இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ஒரு புலிகுளம் காளையோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் அந்த மாட்டை பற்றின முழு விவரத்தையும் சொல்லியிருக்கிறேன். முழுசாக வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கு, நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற விருப்பம் இருந்தால் மட்டும் மாட்டோட ஓனர் நம்பரை நான் டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. சுழி சுத்தமான மாடு, எந்த உடம்புலையும் எந்த பிரச்சனையும் இல்லாத மாடு. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் தான் மாடு இருக்குது. மாடு இது வரைக்கும் 6 பல்லு தரத்தில் இருக்குது நண்பா. வாடிகள் வந்து பெருசாக வந்து நாங்கள் எங்கேயும் அவிழ்க்கலை. வாடிகளுக்கு அந்தளவுக்கு செட் ஆகிற மாதிரி தெரியலை. ஆசைப்பட்டு வாங்கியிருக்காங்க, ஆசைப்பட்டு வளர்க்குறதுக்காக வாங்கியிருக்காங்க. இப்போ பார்த்துக்க முடியாத சூழ்நிலையினால் திருப்பி வந்து மாட்டை கொடுக்குறாங்க. வெளிவிரட்டுக்கு அருமையான மாடு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வெளிவிரட்டுக்கு கேரண்டியான மாடு நண்பா. நல்ல அருமையான மாடு, நல்ல பாயிர குணம் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாட்டை பிடிச்சிருக்கு அப்படின்னா மாட்டோட ஓனர் நம்பரை நான் டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற விஷயங்களை பேசுங்க. மாட்டுக்கு எதிர்பார்ப்புலேயே ஒரு 45,000 ரூபாய் மாட்டோட ஓனர் சொல்கிறாரு. முடிவான விலை இல்லை நண்பா. வளர்ப்புக்குன்னு பிரியப்பட்டு நேரில் வந்து பேசுனாங்கன்னா நான் என்னால் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. மாடு நல்லா கை வளர்ப்புலேயே வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு கயத்தில் ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு. வீட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமைதியாகவே இருக்குது. தடை கொடுக்குறதா இருக்கட்டும், யார் வேணால் பிடிச்சிட்டு போகிறது வர்றது மேய்க்க கட்டுறதுலாம் ரொம்ப அமைதியான மாடாக தான் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி அமைதியான மாடாக வேணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த மாடை வந்து செலக்ட் பண்ணலாம். 2026 இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு மாதம் தான் இருக்குது. அதனால் எல்லோரும் வந்து மாடு எடுக்கிறதுக்கு விருப்பத்தோடு இருப்பீங்க. புதுசாக ஒரு மாடு எடுத்துடணும், கெட மாடையோ காட்டு மாடோ இல்லை வீட்டில் வளர்த்த மாடோ பெரிய மாடாக வாங்கி அவுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய நம்மளோட அனுபவத்தில் சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, மாடு வாங்குறதுக்கு முன்னாடி உங்களோட தேவைக்கு ஏற்ற மாடைத்தான் நீங்கள் வாங்குறீங்களா அப்படிங்கிறத கரெக்டாக விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா வாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விளையாட்டு மாடு வேணும் அப்படின்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய மாடை வந்து வாங்க. கெட மாடையோ காட்டு மாடையோ வாங்காதீங்க. அதுக்கான விவரத்தை நான் அடுத்து சொல்கிறேன். உங்களுக்கு விளையாட்டு மாடு வேணும்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய மாடுகளை ஒரு நல்ல மாடாக கை பழக்கத்தில் உள்ள மாடு விளையாடுது அப்படின்னா அந்த மாட்டை வந்து வாங்குங்க. கெட மாடையோ காட்டு மாடையோ வாங்குனீங்கன்னா அது வந்து விளையாடாது. அது வந்து பாயும், விளையாடாது. விளையாடுறதுக்கும் பாயிறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. அந்த வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளையாட்டு மாடு அப்படிங்கிறது வேறு, பாயிற மாடு அப்படிங்கிறது வேறு. போக வழி தெரியாமல் போட்டு டசு புசுன்னு நிற்கிறால பூரா பாயிறது தான் காட்டு மாடும் கெட மாடும். நீங்கள் விளையாட்டு மாடு வாங்கணும்னு ஆசை உள்ள நண்பர்கள் யாரும் காட்டு மாடையும் கிடை மாடையும் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அது எந்த பயனுமே கிடையாது. ஒரு வாடி ரெண்டு வாடி திடீர் பார்க்காத இடத்த பார்க்கும் பொழுது, பார்க்காத ஆட்களையும் பார்க்கும் பொழுது டசு புசுன்னு பாயும், போக வழி தெரியாமல்.
அப்படி உள்ள மாடுகளை வந்து அதனால் தயவு செஞ்சு யாரும் காட்டு மாடுகளையோ கிடை மாடுகளையோ விளையாட்டு மாடு அப்படின்னு சொல்லி யாரும் வாங்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு அது ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆயிடுச்சு. காட்டு மாடு கிட மாடு பெரிய மாடாக வாங்கினோம்னா மாடு விளையாண்டுரும் பாஞ்சிரும் அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. ஒரு வாடி ரெண்டு வாடி பாயும். அதை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து பேசியிருக்கோம். மாடுகள் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும்னு. உங்களுக்கு இன்னுமே ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கல, எனக்கு கிளியராக தெரிஞ்சுக்கணும் நண்பா அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக நமக்கு அது தனிப்பட்ட முறையில் காட்டு மாடுனா என்ன, கெட மாடுனா என்ன, வீட்டில் வளர்க்குற மாடுனா என்ன, விளையாட்டு மாடு எது, பாயிற மாடு எது, போக்கு மாடு எது, நல்ல மாடு எது அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் தெளிவான விளக்கத்தை ஒரு வீடியோவை வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். உங்களுக்கு தெரிஞ்சுக்க விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்து வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க.